என்னம்மா?
இங்க வா எரும மாடு, ஒரு துணியை கூட உன்னால துவைச்சு காய போட முடியாதா ஊருக்கு போனா?
ஏம்மா?
தூக்கிட்டில நல்ல பாம்ப தூக்கலையே ஒரு பத்து நாள் நினைச்சேன், தூக்கிட்ட.
ஆ,
என்ன
இ- இல்லம்மா, ஊருக்கு போயிட்டு வந்து மதிக்கவே மாட்டேங்கிற, கண்டுக்கவே மாட்டேங்கிற, என்ன ஆச்சு?
இங்க இருந்தா மட்டும் அப்படியே மச்சாங்களாக்கும். ஐயோ என்ன இல்ல, அப்படி மதிக்க ஊர்ல சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
சொல்லு என்ன
ஆ என்ன உங்க அம்மா வேற கால் பண்ணிச்சு ஊர்ல இருக்கிறப்போ, மாப்பிள்ள உங்க இது என் பொண்ணு உங்க நினப்பாவே இருக்கு மாப்பிள்ள, நீங்க ஊருக்கு வந்து இப்ப ஊருக்கு வந்ததுல இருந்து உங்களை பத்தி தான் மாப்பிள்ள பேசிட்டு இருக்கா, அவ்வளவு பாசம் வச்சிருக்கா மாப்பிள்ள உங்க மேல, அப்படி இப்படின்னாங்க.
என்னவா? ம்
உண்மையா?
எங்க அம்மா அதுதான் பாவம் மன ஆறுதலுக்கு பேசுது.
ஆ ஆ.
உனக்கு கொஞ்சமாதான் அறிவு வேணா.
நீ பொய் சொல்லாதம்மா, இருக்கிறப்ப திட்டுவ அடிப்ப, போனதுக்கப்புறம் ஐயோ என் புருஷன் எங்க இருக்காரோ, சாப்பிட்டாரோ இட்டாரோன்னு.
செத்தா போயிட்ட, இங்கதானே இருந்த, என்ன அம்மா வீட்டுக்கு தானே போனேன், அப்படியே நான் என்ன பரலோகமா போயிட்டேன்.
ஆ. ஆனா நீ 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 ஜாலியா இருந்தியோ இல்லையோ, ஆனா நான் ஜாலியா இருந்தேம்மா.
மூஞ்சி மொகரையும் பாரு. நான் ரொம்ப ஜாலியா, நீ ஜாலியா இருந்தியா?
ஆமாம்மா.
நீ ஜா நீ என்ன ஜா அப்ப எதுக்கு போன் பண்ணி நான் செத்துறட்டுமா பூச்சி மருந்து குடிச்சிட்டுமான்னு எதுக்கு கேட்ட?
ஏம்மா அதெல்லாம் உன்னை வ- வர வைக்கணுங்கிற ஒரு பிளானுக்காக அப்பதானே.
வர வைக்கணும்னு இல்ல, இல்ல மலை குரங்களையும் சேர்த்து ஏத்த குரங்கு.
ஆ ஆ
துணி மிஷின் இருக்கு, அழகு போல அள்ளி போட்டு துவைக்காத விட்டுட்டு இது என்னயா ஊர்ல அது வந்த இம்புடு துணியை சேர்த்து வச்சுக்கிட்டு
ஆ. ஏம்மா அப்புறம் என்ன வேலை வெட்டிக்கு போறவன் துணிமணி போடக்கூடாது அப்புறம்?
வேலைக்கு எங்க போன? வந்த நாள்ல இருந்து உன் லட்சணத்தை கேட்டுட்டேன்.
ஆ ஆ.
அண்ணன் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் தான் கலைஞ்சாரு, ஒரு வேலையும் பார்க்கலன்னு எனக்கு நியூஸ் வந்துருச்சு.
நான் உனக்கு தான் வருவேன், நீ தான் அங்கே இங்கே ஸ்பை வச்சிருப்பியே.
ஆமா எல்லாம் வச்சிருக்கேன். இங்க வா, அந்த வாழைப்பூவை சத்த அறுத்து கூட.
ஆ. எந்த வாழைப்பூவ?
இந்த வாழைப்பூவை என் வீட்டுல தெண்டமா இருக்கே, இதெல்லாம் கூட்டி விடுவோம்.
ஆ.
அவ ஊருக்கு போயிருக்காளையா, உடம்பு முடியாம போனா, உடம்புல தெம்பே இல்லைன்னு ரெஸ்ட் எடுக்க போனா. அப்படி
ஏம்மா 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 இப்படி பச்சையா பொய் சொல்ற, தெம்பே இல்லை தெம்பே இல்லைன்னு.
எங்க பெரியம்மா தான் இப்ப சொன்னுச்சு.
ஃபர்ஸ்ட் உங்க உங்க அம்மா ஏன் அப்படி சொல்லிச்சு தெரியுமா?
எங்க ஃபர்ஸ்ட் எங்க பெரியம்மா என்ன தெரியுமா சொன்னுச்சு?
ஆ
உடம்புல புள்ளைக்கு ஒண்ணுமே இல்லடி, அந்த அது பேர் என்ன, ஆட்டுல ஒண்ணு இருக்குமே,
ஆ. என்னது இதுவா?
ஐயோ அது பேர் என்ன, சப்பட்டையா இருக்கும் இல்லையா, கிடைக்காதே, சுவரொட்டி, அதெல்லாம் வாங்கி புள்ளைக்கு குடிடி, என்னடி எலும்பும் தோலுமா வந்திருக்கா, சரி என்ன சோறு கீறு திங்கிறாரா இல்ல வேலை வேலைன்னு கிடக்காளான்னு திட்டுருச்சு எங்க பெரியம்மா.
என்னது இது? ஆ ஆ. யாரு உங்க பெரியம்மா?
ஆமா உடம்புல ஒண்ணுமே இல்லையா.
உங்க பெரியம்மாக்கு எவ்வளவு காசு கொடுத்த சொல்றதுக்கு?
அடைய கேட்டு பாரு, எங்க வீட்டுல எல்லாம் என்னை பார்த்து என்னடி இப்படி வந்திருக்க, உட்கார்ந்து இப்ப சாண்டு பத்து நாளைக்கு ஒரு வேலையும் செய்யாத உட்கார ஆக்கி தின்னுன்னாங்க.
ஆ. பொய் சொல்லாத அம்மா, பொய் சொல்லாத, இப்படி கேட்டிருக்க மாட்டாங்க.
உடம்புல உடம்புல ஒண்ணு இல்ல.
ஏண்டே ஏண்டே கல்யாணத்துக்கு அப்போ ஒல்லியா ஓம குச்சிமா இருந்தா இப்ப நல்லா திம்சு கட்ட மாதிரி ஆயிட்டீடி, நல்லா தீனியான்னு கேட்டிருப்பாங்க.
ஆஹ் ஓ அப்படிலாம் ஏன் நீ வேற உடம்பு கண்ணு எல்லாம் ஊழ சதை உடம்புல ஊதி போச்சு வேற தங்க
அத வேலை வெட்டி செஞ்சா ஊழ சதம் வராதுமா, வேலை வெட்டி செஞ்சாதானே.
அதெல்லாம் இந்த சதையா.
துவைக்கிறதுக்கு ஒரு மிஷினு, அரைக்கிறதுக்கு ஒரு இது மிக்சி, மாவு ஆட்டுறதுக்கு ஒரு கிரைண்டரு, என்ன
ஆமா நீ உட்கார்ந்து ஐம்பதுலயே கடை, உன் அம்மா காலத்திலே வந்துருச்சு மிக்சி நொக்சி எல்லாம், என்னட்ட வந்துகிட்டு நீ வர.
ஆஹ் அதை தான் சொல்றேன். வேலை செஞ்சா அப்புறம் குனிஞ்சு நிமிந்து இங்க இப்ப குனி பார்க்கலாம், உன்னால குனிய முடியுமா?
எனக்குதான் கால்ல பிரச்சனை இருக்குல்ல.
குனியவும் முடியாது, உங்க என்னத்த பிரச்சனை உனக்கு? என்னத்த வேலை செய்யற? துணி நீ கா காய போடுறது நானு, துவைச்சு மாட்டியோ? இந்த காய போட்டியா, அதை எடுத்து மடிச்சு வச்சிரியா? எல்லாம் செய்யறது நானு.
துணிய கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆச்சு. துணியை உதறி காய போடலன்னு எங்க அம்மாட்ட பஞ்சாயத்து வச்சேன்.
ஆ
அன்னையிலன்னு சொல்லிட்டு அந்த ஆளே உதறி காய போட்டு மடிச்சு வையின்ட்டேன்.
ஆ
வேற வீட்டுல பாத்திரம் விளக்குறது, கூட்டுறது, கழுவுறது, துடைக்கிறது, உன் பிள்ளைங்க குண்டி கழுவுறது, சோறாக்குறது.
இந்த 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 வயசுலயே டயர்டா ஆகுதுங்க, என்னால முடியலங்க.
தெம்பு இல்லையா?
நாற்பத்தஞ்சு வயசான மாதிரி.
ஆபரேஷன் பண்ண உடம்பு இல்ல, அப்படியே குது குதுன்னு ஒரு நைட்டானா அப்படியே வெது வெது வெதுன்னு உடம்பு துடிச்சு வருது.
ஆ ஓ, இந்த கதையை தாம்மா சொல்ற. ஆப்ரேஷன் ஆன நாள்ல இருந்து இந்த கதையை ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஆப்ரேஷன் ஆன உடம்புயா.
உடம்புல முன்ன மாதிரி தெம்பு இல்ல, சத்து இல்ல, எல்லாம் அப்படியே உ- உடம்புல உக்கி போச்சு, மர உதிர்ந்து போச்சு, மரத்தூள் மாதிரி.
ஆ ஆமா ஆமா, உருந்து போன மாதிரி தானே இருக்கு மூஞ்சிய பார்த்தாலே மூதேவி.
எல்லாரும் கேட்டாங்க, என்ன இப்படி கருத்து போயிட்ட, ரத்தமே இல்ல.
ஆ ஆமா, இதுக்கு முன்னாடி மனிஷா கொய்ராலா மாதிரி கலரு, அப்படியே கருத்து போயிட்டியா மூதேவி. அப்பையில இருந்து நீ கருப்பு தானடி.
உங்க அக்கா வீட்டுக்கு போனேன் பிச்சாண்டார் கோயிலுக்கு.
ஆ
என்னம்மா அக்கிமா சோறு கீறு போடுறானா என்ன?
சோறு ஃபர்ஸ்ட் எங்க அக்கா அப்படி கேட்டிருக்காது. எங்க அக்கா என்ன, ஏமா அவனுக்கு சோறு போடுறியா இல்லையா, பாவம் புள்ள இழைச்சி போயிட்டானம்மான்னு கேட்டிருக்கோம்.
அப்பெல்லாம் சொல்லல. ஏமா அவன் இவ்வளவு உன்னை பாடுபடுத்துறான், புடிச்சா வாழு, இல்லைன்னா நீ போயிருமா டைவர்ஸ்.
ஆ ஆ ஐயோ, எங்க அக்கா வாழ்க்கையிலே ஒரு விஷயம் நல்லது பண்ணிருக்கு.
அது பெண்ணோட வலிங்களை அது புரிஞ்சுக்கிருச்சு உங்க அக்கா.
நல்லா புரிஞ்சுக்கிச்சு எங்க அக்கா.
உங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ.
என்னம்மா இப்படி இருக்க, இப்போ அவன் என்னதான் செஞ்சுட்டு தெரியும், அரை டவுசர் போட்டுதான் இன்னும் தெரியறானான்னு.
அப்ப அதே அவுத்து போட்டு தெரிய சொல்றியா? ம்.
அவனை என்ன இப்ப ஏதாவது கோயில் கீழுக்கு போய் கயிறு கட்டி விடுமான்னுச்சு.
ஆ.
நான் தான் சொன்னேன், அது அப்படிதான் இருக்காரு, கொஞ்சம் சரியில்லை, மனநலம்னு சொல்லியிருக்கேன். தற்குறி எடுக்காத இதெல்லாம், தற்குறி என்ன சுத்தி சுத்தி வராதையா. நான் வெளியில போனோம்,
வெளியில எங்க போற?
சித்ரா வீடு வரைக்கும் ஜாக்கெட்.
ஆ, நல்லா வாயில, ஆனா நல்லா சொகுசான வாழ்க்கைம்மா உனக்கு. ஆனா நல்லா சொகுசான வாழ்க்கைம்மா.
இப்ப வந்து நான் உடம்ப குறைக்க வந்து டான்ஸ் கிளாஸ் போலான்னு இருக்கேன்.
டான்ஸ் கிளாஸ் ஃபர்ஸ்ட் இங்க சோத்தாக்கி போடுமா, அதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸ் போலாம்.
உம் இந்த ஊழ சதைய குறைக்கணுயா ஸ்ட்ரென்த்தா.
ஆ
எங்க அம்மா என்ன சொன்னுச்சு, தினமும் அஞ்சு பாதாம் பருப்பை ஊற வச்சு காலைல எழுந்து தோல் உரிச்சு திங்க சொல்லியிருக்கு.
ஆ பாதாம் பருப்பு தள்ளுற தள்ளுக்கு பாதாம் பருப்பு வாங்கி தரணும் உனக்கு.
ஆஹ் நான் மதியானம் ப மதியம் ஒரு பதினோரு மணி ஆனா சாத்துக்குடி ஜூஸு, இல்ல முடிஞ்சா ஆப்பிள் ஜூஸ், மாதுளை ஜூஸ் இதை வச்சு குடிக்க சொன்னுச்சு.
ஆ ஆ
எதுக்கு சம்பாதிக்கிறீங்க, உடம்ப பாரு, உடம்பு தான் முக்கியம், தெம்பு. அப்புறம் சொன்னுச்சு இளநீ வாங்கி ரெண்டு ரெண்டு குடிக்க சொல்லியிருக்கியா.
ரெண்டு ரெண்டு டெய்லியும்.
எல்லாம் என் உடம்ப கருதி சொல்லி அமைச்சிருக்காங்க.
ஆ
இதெல்லாம் போய் மாப்பிள்ளைகிட்ட சொல்லணும். எங்க பெரியம்மா எங்க அம்மா எல்லாம்.
ஆ
உங்க அக்காவும் சொல்லிருச்சு, புடிச்சா வாழு, இல்லையா வேணாம், உனக்கு உன் உடம்பு தான் முக்கியம்.
இப்ப இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பிடிக்கல போயிருங்கிற.
அப்படிலாம் நீ நீ முடிவெடுக்கலாமா? சும்மா இரியா. சரி வா, போயிட்டு ரெண்டு ஏ ரெண்டு இளநீ வாங்கிட்டு வெஜ் பப்ஸ் வாங்கிட்டு வா.
குட்டச்சே இளநீ வெஜ்ஜு பப்ஸ் இப்பதான் அண்டா நிறைய லெமன் சோத்தை தின்னுட்டு
நான் இல்லைன்னு என் புள்ள ரொம்ப ஏங்கி போய் என் பாரு, என் புள்ள என் பக்கத்துலயே நான் அம்மா அங்க வாடி, என்னை பெத்தவர, என்னை பெத்த மயிலு, புள்ளைக்கு ஒரு ஃபுட்டு வாங்கி போடுறியா?
ஆ ஏங்கி போய் ஃபுட்டு வாங்கி போடுறேன். ஃபஸ்ட் ஆ ஃபஸ்ட்டு ஓட்டா பத்தியா குட்டைக்கு.
வாடி தங்கம் பட்டு பட்டு இங்க பாத்தியாயா, நீ வருவியா என் முன்னாடி?
ஆ ஆ.
தாலி கட்டின நாள்ல இருந்து ஒரு நாள் அது பாரு என் புள்ள வாடி என் தங்கம் மயிலு.